ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். வாங்க நீ பதிவு பார்க்கலாம். அதாவது ஆன்மீகத்துக்கு, அதான் மாந்திரிகத்துக்கு சில பல விஷயங்களுக்காக தெய்வத்தை வசியங்கள் செய்யக்கூடிய வசிய வித்தைகள் நிறைந்த புத்தகம். ஒரு தெய்வம் ரெண்டு தெய்வம் இல்லை, என்னென்ன தெய்வங்கள் இருக்கோ அந்த தெய்வங்கள் அத்தனையும் வசியம் செய்யலாம். அதுக்குண்டான மூல மந்திரங்கள், எந்திரங்கள், பூஜை விதிமுறைகள், நைவேத்தியம், என்னென்ன படையல் வைக்கணும், எப்படி பண்ணுறது எல்லாமே அந்த அஷ்டகர்மங்களும் அந்த புத்தகத்தில் இருக்குது. அதாவது வந்து விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், காளி, முனீஸ்வரன், சுடலமாடன், மதுரை வீரன், அம்மன், இன்னும் பற்பல தேவதைகள், அதாவது கிராம தேவதைகள் சொல்லுவாங்கள்ல, மாந்திரிகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த மாதிரி தேவதைகள் எல்லாமே அந்த பதிவுகளில் இருக்குது. அதாவது அந்த தெய்வத்தை எப்படி வசியம் பண்ணணும், தெய்வத்தை எப்படி நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தணும், நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே பயன்படுத்தணும், எப்படி கட்ட அவிழ்க்கணும் அந்த தேவதையை வச்சு, அந்த தேவதையை வச்சு எப்படி வந்து எதிரிகளுக்கு ஏவி விடுற ஏவலை முறியடிக்கிறது, எதிரிகளுக்கு எப்படி திருப்பி அனுப்புவது, எதிரிகள் எப்படி கஷ்டத்தை அனுபவிக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே அதில் சொல்லியிருப்பான். அதே போல் அந்த தெய்வத்தை வச்சு எப்படி வாக்கு சொல்கிறது, அந்த தெய்வத்தை வச்சு எப்படி மூலமந்திர பிரயோகம் பண்ணி அந்த தெய்வத்துக்கு உண்டான மூலிகை அஞ்சனங்களை வச்சு மை செய்யறது அப்படிங்கிறது எல்லாமே அதில் சொல்லியிருப்பேன். அதை வேணுங்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னென்னாக்கா அந்த தெய்வத்துக்கு உண்டான பூஜை விதிமுறைகள், விளக்கங்கள், ஒரு மாந்திரிகர் எப்படி இருக்கணும், ஒரு மாந்திரிகர் எப்படி இருக்கக்கூடாது, அவரோட பூஜை விதிமுறைகள் எப்படி இருக்கணும், அவரோட உணவு பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கணும், எந்த திசை எந்த நாள் எந்த ஹோரையிலெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் அந்த புத்தகத்தில் தெளிவாக கொடுத்துருக்கு. எல்லா தெய்வங்களும் நீங்கள் வசியம் பண்ணலாம். தெய்வங்களுக்கு உண்டான பேர்கள் என்னென்ன பேர் அப்படிங்கிறது அதுலேயும் கொடுத்துருக்கு. இப்போ காளினா காளிக்கு உண்டான ஒவ்வொரு பேரும் இருக்கும். காளி பண்ணாக்க சாமுண்டி, அதே போல் வந்து இப்போது காளி ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு பேர் அழைப்பாங்க. என்னென்னாக்கா இப்போ நம்ம எங்கள் பக்கம் காளின்னு சொன்னாக்கா சில ஊரில் இப்போ கொல்லிமலையில் எட்டுக்கை அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் இருக்கும். ஏன் அதே போலனாக்கா இப்போ எங்கள் பக்கத்துலேயே காளின்னு சொல்லினாக்கா இன்னொரு பக்கத்தில் ஒப்பில்லாத அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு என்னென்னாக்கா காளிக்கு உண்டான பேர்கள், புனை பேர்கள் என்னென்னங்கிறது அதில் சொல்லியிருப்பாங்க. அதே போல் முனீஸ்வரனுக்கு உண்டான பேர்னாக்கா இப்போ நம்ம பக்கம் முனீஸ்வரன் சொன்னாக்கா சில ஊர் பக்கம் வந்து ஐயான்னு சொல்லுவாங்க, முனியாண்டின்னு சொல்லுவாங்க. அதே போல் என்னன்னாக்கா பாட்டையா, பாட்டப்பன் அப்படின்னு இதெல்லாம் சொல்லுவாங்க. முனீஸ்வரனுக்கு வேறு உண்டான பேர். அதே போல் திருநெல்வேலி பக்கம் தூத்துக்குடி வாங்கோம்னாக்கா சுடலை மாடன்னு சொல்லுவாங்க, மாயாண்டிம்பாங்க, தலவா மாடன் அப்படின்னு ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு வச்சு கூப்பிடுவாங்க. அதே போல் இப்போ எங்கள் பக்கம் மதுரை வீரனாக்கா வீரன் சொல்லுவாங்க, வீரையன் சொல்லுவாங்க. அப்போ சேலத்து பக்கம் வீரகாரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏரியா பக்கமும் ஒவ்வொரு பேர் மாறும். அப்போ என்னன்னாக்கா ஒரே தெய்வம் தான், பேர்கள் எந்தெந்த ஏரியாவில் எப்படி பேரெல்லாம் கொடுக்குறாங்க, என்னென்ன சாமி அப்படிங்கிறது அந்த சாமிக்கு உண்டான பேர்கள் எல்லாமே விளக்கங்கள் எல்லாம் தெளிவாக அதிலே கொடுத்துருக்கும். அதே போல் இந்த சாமிக்கு இந்த பேர் தானா, இந்த பேர் கொண்ட சாமி இந்த சாமியா அப்படிங்கிறது அதில் விளக்கங்கள் தெளிவாக கொடுத்துருக்கும். சாமியோட வரலாறுகளும் கொடுத்துருக்கும். இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் நல்ல முறையாக பயன்படுத்திக்கலாம். அதே போல் அம்மன், அம்மன்லேயே எத்தனை வகை அம்மன் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் அதில் விளக்கங்கள் அதில் தெளிவாக சொல்லியிருப்பேன்.
அதே போல் சைவ பூஜைகள் யார் யாருக்கு, அசைவ பூஜை யார் யாருக்கு, அதே போல் தெய்வத்தோட வரலாறு, 21 தெய்வம் 61 பந்தி, அப்படி இதெல்லாம் கணக்கெல்லாம் இருக்குது. யாருக்கு இப்போ முதல் படையல், யாருக்கு ரெண்டாம் படையல், அதே போல் அது உடல் கட்டு திசை கட்டு, எந்த தெய்வம் எந்த படையல் வைக்கணும், இந்த இதை வச்சு என்னென்ன கர்மங்கள் செய்ய முடியும் அப்படிங்கிறது தெளிவாக எல்லாமே கொடுத்துருக்கு. வேணுன்றவங்க அந்த புத்தகத்தை நம்மள்ட்ட வந்து வாங்கிக்கலாம். அதே போல் தயவு செஞ்சு வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப்பில் தான் ரிப்ளை பண்ணுவேன். ஆடியோ கால் யாரும் பண்ணாதீங்க. ஏன்னா ஆடியோ கால் என்ன எடுத்து பேசுறதுக்கு எனக்கு டைம் இருக்காது. மேக்ஸிமம் நான் டிரைவிங்கில் தான் இருந்துகிட்ருப்பேன். அதனால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணுறேன். தெய்வத்தை வச்சு நீங்கள் அருள்வாக்கு சொல்லவும் பயன்படுத்திக்கலாம், இல்லை உங்களோட சொந்த விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். அதே போல் அந்த லாட்ரி, அதே போல் இது ஃபைனான்ஸு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். தெய்வத்தை வச்சு மாந்திரிக வேலைகளும் செய்யலாம், தாந்திரிக வேலைகளும் செய்யலாம். நிறைய விஷயங்கள் அந்த பதிவுகளில் சொல்லியிருக்கேன். வேணுங்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு டைம் பாஸுக்கு யாரும் கேட்காதீங்க. புத்தகத்தோட விலை, தெய்வ விஷயங்களை செய்யக்கூடிய புத்தகத்தோட விலை 4500 ரூபா. புத்தகம் வேணுங்கிறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். புத்தகத்தோட விலையை இந்த வீடியோவிலேயே சொல்லிட்டேன். தயவு செஞ்சு யாரும் விலை என்னன்னு கேட்டு எனக்கு டைம் பாஸ் பண்ணுறதுக்கு கால் பண்ணாதீங்க. புத்தகத்தோட விலை 4500 ரூவா சொல்லிட்டேன். அப்படி வேணுங்கிறவங்க எனக்கு கூகுள் பேயில் அமௌண்ட் அனுப்பிட்டு, ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அட்ரஸ் அனுப்பிச்சி விடுங்க. அமௌண்ட்டு வந்த உடனே உங்களுக்கு அடுத்த ஒரு மணி நேரத்தில் கொரியர் பேக் பண்ணி நான் உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிடுவேன். கொரியர் அனுப்பிச்சிட்டு ரெசிபி அனுப்பிச்சிடுவேன். ட்ராக் எங்கே இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிக்கங்க. ட்ராக் செக் பண்ணுறது எப்படின்னாக்கா, யூடியூப்பில் போய் அந்த வீடியோவை என்ன கொரியரோ இந்த கொரியர் பேரை போட்டிங்கனாலே, how to track checking in courier அப்படின்னு போட்டிங்கனாலே, எந்த கொரியரோ ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் சரி, இல்லை எஸ்டியாக இருந்தாலும் சரி, ஃப்ரெஞ்சு கொரியராக இருந்தாலும் சரி, டிடிடிசியாக இருந்தாலும் சரி, எந்த கொரியர் பேர் போட்டிங்கனாலும் அது வரும். அந்த வீடியோக்குள்ளே போய் லிங்கை டச் பண்ணிங்கன்னா ட்ராக் ஐடி கேட்கும். நான் கொடுத்த அந்த கன்சைன்மெண்ட் நம்பரை கொடுத்தீங்கன்னாக்கா ட்ராக் எங்கே இருக்குன்னு காட்டும். நிறைய பேர் ட்ராக் செக் பண்ண தெரியலன்னு சொல்கிறீங்க. இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு கொரியர் எங்கே இருக்குன்னு ட்ராக்கை காட்டும். தயவு செஞ்சு என்ன சொல்கிறேன், டைம் பாஸுக்கு நம்மள்ட்ட கால் பண்ணாதீங்க. அதே போல் அந்த வசியமை வசியம் வந்து கேட்குறவங்களுக்கும் ஒரு கோரிக்கை என்னன்னாக்கா, தயவு செஞ்சு டைம் பாஸ் கால் பண்ணாதீங்க. இதை கேட்டு விசாரிக்கிறவங்க பேரில் வந்து எனக்கு டைம் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. உங்களுக்கு வேலை வெட்டி இல்லாதனால தான் அதை இப்படி விசாரிக்கிறீங்கன்னு தெரியுது. அது விசாரிக்கிறவங்க வாங்குவாங்க கண்டிப்பாக. இந்த வாங்காதவங்க தான் விசாரிச்சுட்டு டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு சொல்கிறேன், கேட்டு சொல்கிறேன், இந்த வேலையே வேணாம். தயவு செஞ்சு அந்த மாதிரி ஆள் எனக்கு யாரும் கால் பண்ணாதீங்க. அதை தான் சொல்கிறேன், சரிங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ.